ஹாய் கைஸ், நம்ம இப்போ 2025ல இருக்கோம். கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்களேன், இன்னும் 100 வருஷம் கழிச்சு இந்த உலகம் எப்படியெல்லாம் மாறி இருக்கும்ட்டு யோசிக்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன். 1925லேருந்து ஒரு மனுஷனை இன்னைக்கு கூப்பிட்டு வந்தா அவனோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும்? அதாவது இன்டர்நெட், ஸ்மார்ட் ஃபோன், AI, நம்மளோட டெக்னாலஜி இதெல்லாம் பார்த்தோன்னே ஏதோ ஒரு மேஜிக் வேர்ல்டுக்குள்ளே வந்த மாதிரி இருக்கும். அப்போது இன்னும் 1000 வருஷம் கழிச்சு, அதாவது 3025ல இந்த உலகம் எப்படி இருக்கும்? டெக்னாலஜி எவ்வளோ டெவலப் ஆகிருக்கும், நம்மளோட சயின்ஸ் எப்படி மாறி இருக்கும், நம்மளோட லைஃப் ஸ்டைல் எப்படி மாறி இருக்கும், ஈவன் கிளைமேட் கூட சேஞ்ச் ஆகிருக்கும், பாலிடிக்ஸ் மாறி இருக்கும், ஈவன் ஏலியன்ஸை கூட ஒரு பற்றி ஒரு கிளாரிட்டி வந்திருக்கும். இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் உங்கள் கோபி, இது கோபிஸ் வியூ பாயிண்ட். இப்போது ChatGPT மாதிரி ஒரு AI system இருக்குது. அப்போ என்ன இருக்கும்? ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ட்னு ஒரு AI system இருக்கும். இது எப்படின்னா ஒரு மனுஷனோட மூளையை விட 1000 டைமுக்கு ஃபாஸ்டராக யோசிக்கும். இப்போ மனுஷனோட பிரெயினில் நியூரானோட சிப்பு வந்து எப்பயுமே இன்ஸ்டால் ஆகிருக்கும். இது எப்படின்னா நம்மளோட மெமரியை வந்து சேவ் பண்ணிக்க முடியும், டவுன்லோட் பண்ணிக்க முடியும், நம்மளோட நாலேஜ் எல்லாம் எப்போ நினச்ச நேரத்துக்கு டவுன்லோட் பண்ணிக்க முடியும், டெலிட் பண்ணிக்க முடியும். அப்போ யோசிக்குவீங்க, ஒரு புக்கோட கண்டென்ட்டை கூட ஒரு செகண்டில் நம்மளால் ஃபுல்லாக படிச்சிருது. ரோபோட்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணாது. அப்போ வந்து அது டிசிஷன் எடுக்க தெரிஞ்சிருக்கும் அதுக்கு. இப்போ சிட்டி ரோபோட் மாதிரி அதாவே ஒரு ஃபீலிங்ஸை கொண்டாந்துருக்க முடியும். இதில் வந்து இப்போ எப்படின்னா நம்ம வீட்டில் அப்பா, அம்மா, தங்கச்சி, அண்ணன் எல்லாரும் இருக்கும். அது மாதிரி நம்மளோட இப்போ ஒரு ஃபேமிலி மெம்பராகவே அது அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது ஸ்பேஸ் ட்ராவல். 3025ல நம்ம எர்த்தோட சிட்டிசனாக இருக்க மாட்டோம். என்ன சொல்கிறேன்னு கேட்டால் நம்ம வந்து solar system த்தோட சிட்டிசனாக மாறி இருப்போம். இது மார்ஸு, வீனஸு, சேட்டன் இதோட மூணுலாம் நம்ம போய் காலனி அமைச்சிருப்போம். அதாவது அங்கே போய் வீடெல்லாம் கட்டிக்கிட்டு அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். எர்த்தில் இருக்காங்க ஹாய் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருப்போம். இப்போ 3025ல நம்மளோட டிரான்ஸ்போர்ட்லாம் எப்படி இருக்குன்னா காரு, ஃப்ளைட்லாம் கிடையாது. குவாண்டம் டெலபர்டேஷன் சொல்லுவாங்க. குவாண்டம் டெலபர்டேஷன்னா நம்ம ஒரு இடத்துலேருந்து ஒரு சொடக்கு போட்டோம்னா, இப்போ எப்படின்னா சென்னையிலேருந்து அமெரிக்காவுக்கு ஒரு சிங்கிள் செகண்ட்ல போகிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு மனுஷனோட ஆவரேஜ் லைஃப் டைம் என்ன இருக்கும் நீங்க சொல்லுங்க. இப்போ வந்து ஒரு 60 70 இருக்கிறதே கொஞ்சம் பெருசு. அப்போ மேக்சிமம் 200 வருஷம் இருக்கும். நம்மளோட டெத்து வந்து நம்மளோட சாய்ஸா மாதிரி இருக்கும். அதாவது நீங்க சாவணும்னா சாவலாம், இல்லைன்னா இருக்கலாம், உங்களோட விருப்பம் தான். Marriage and relationship.
இது எப்படின்னா நம்மளோட ஃபிசிக்கலாக இருக்கிறது வந்து ரொம்பவே கம்மியாயிடும். இதுக்கு எப்படி மாறும்னா விஆர் வந்து அப்புறம் வந்து ஏஆர் வந்து இது 100% டிஜிட்டலாக மாறிடும். எப்படின்னா எல்லாமே ரியலிஸ்டிக்காக இருக்கும். நம்மளோட பார்ட்னர் கூட டிஜிட்டல் பார்ட்னராக மாறிடுவாங்க. அது இப்போ வந்து டிஎன்ஏ கூட மாடிஃபை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னா டிசைனர் பேபிஸ் எல்லாம் உருவாக்க ஆரம்பிச்சிருவாங்க. எப்படின்னா ஒரு குழந்தைக்கு வந்து இவ்வளோதான் ஹைட்டு வேணும், இந்த கலர் தான் வேணும். ஈவன் எப்படி சொல்றதுன்னா ஒரு குழந்தைக்கு வந்து பிரெயினோட ஐக்கியூ கூட மாற்றி வைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எப்படின்னா ஒரு அப்துல் கலாம் இருந்தார், பெரிய சயின்டிஸ்டா இருந்தாரு. அவங்களோட ஐக்கியூ கூட ஒரு குழந்தைக்கு கிரியேட் பண்ணி அந்த பேரண்ட்ஸே சூஸ் பண்ணி வச்சிருவாங்க. நம்மளோட ஒர்க் வந்து 90% நம்மள்ட்ட இருக்காது. என்ன சொல்றேன்னு கேட்டிங்கன்னா ரோபோட்ஸ் எல்லாம் இதுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆகிடும். அப்போ மனிதனோட வேலை என்னன்னு கேட்பீங்க. அதாவது எக்ஸ்ப்ளோரேஷன், அப்புறம் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி, அப்புறம் வந்து கிரியேட்டிவிட்டி, இது மட்டும்தான் மனிதன் செய்ய வேண்டிய வேலை. இப்போ குளோபல் வார்மிங்னால நம்மளோட பாதி உலகம் அழிஞ்சிருக்கும். அதாவது நம்மளோட மேப்ல இருந்து பாதி மறைஞ்சிருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சொன்னா நியூயார்க், லண்டன், மும்பை மாதிரியான பெரிய பெரிய சிட்டிலாம் தண்ணிக்குள்ள போயிருக்கும். அப்போ இந்த உலகத்துல இப்போ இருக்கிற ஒன்று இருக்காது. அது என்னன்னு கேட்குறீங்களா? ரிச்சு போர்னு ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லாமல் ஃபுல்லாகவே வேனிஷ் ஆகிடும். அப்போ ஒரு நியூ டிவைன் கிரியேட் ஆகி natural humans versus cyborg humans மாறி இருப்போம். அப்படின்னா என்னன்னா ஒரு பக்கம் மனுஷனாகவும் ஒரு பக்கம் ரோபோட்டாகவும் இருப்போம். அப்போ இந்த உலகத்துல எப்படி இருக்கும்னா நம்மளோட நேச்சுரல் ஏர் கூட நம்மளோட நேச்சுரல் ஃபுட்டு கூட ஒரு இடத்துல கிடைக்கும். அது எங்கன்னா பிளாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் கிடைக்கும். அந்த பிளாக் மார்க்கெட் என்னன்னு தெரியலன்னா முன்னாடி இந்த சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் டார்க் வெப்னு, அதை போய் பாருங்க, அது உங்களுக்கு தெரியும். இப்போ பிளாக் மார்க்கெட்டில் கிடைக்கும் நம்மளோட ஆக்சிஜன், அப்புறம் வந்து நம்மளோட வைட்டமின் எல்லாமே நம்ம எப்பயும் அன்றாட டெய்லியும் பாக்கெட்டில் வச்சு சுற்றிட்டு இருக்க மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்புறம் என்ன ஆகும்னா நம்மளோட எர்த்தோட ரிசோர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாகி என்ஹான்ஸ் ஆகிடும். அப்போ என்ன ஆகும்னா ஆஸ்ட்ராய்டுலாம் இருக்குல்ல, அதாவது விண்கல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நம்ம எர்த்தில் வந்து சும்மா சர்வசாதாரணமாக விழுந்துகிட்டு இருக்கும். அது எப்பயுமே காமனாக போயிருக்கும். இதனால நம்மளோட மெட்டல், வாட்டர், ஃபியூவல்ஸ் எல்லாம் நம்ம ஸ்பேஸ்லேருந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு இருப்போம். ஒரு கண்ட்ரி கான்செப்ட்னு ஒன்று இருக்காது, கம்ப்ளீட்டாக வந்து டிசப்பேர் ஆகிருக்கும். இப்போ எப்படின்னா இப்போ அமெரிக்கா என்னோட நாடு, இந்தியா என்னோட நாடு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இருக்க முடியாது. ஹோல் பிளானட்டுக்கும் ஒரே ஒரு கவர்மெண்ட் தான் இருக்கும். அது எர்த்துக்கு கீழே தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கும். அப்போது லாங்குவேஜஸ்லாம் ரொம்பலாம் இருக்காது. எல்லா லாங்குவேஜும் ஒரே தான் மிங்கிளாகி எல்லாருமே வந்து ஒரே மொழியை தான் பேசுவோம். மேபி இங்கிலீஷாக கூட இருக்கலாம், அது என்னன்னு தெரியல. தமிழ் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். லீடர்ஸ்லாம் வந்து மனுஷங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. அப்போ யார் இருப்பான்னு கேட்டிங்கன்னா ஏஐ பிரசிடென்ட்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து மாறி இருக்கும். அப்போ வந்து என்ன இருக்குன்னா கரப்ஷனும் இருக்காது, எமோஷனும் இருக்காது. இதில் வந்து இவன் தப்பு செஞ்சான், இவன் என்னோட ஆளு, காசு வாங்கிட்டு அமுக்கிடலாம் அப்படிலாம் கிடையாது. தப்புனா தப்பு தான், அவ்வளோதான். ஆர்டிஃபிஷியல் வூம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து குழந்தைங்க வந்து கர்ப்பப்பையில் இல்லாமல் அதாவது மிஷின்லேயே குழந்தைங்க வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். இதில் வந்து நம்மளோட டெலிவரி, பிரசவ வலி சுத்தமாக ஒன்று கான்செப்டே இல்லாததாக இருக்கும். இப்போ வந்து ஹியூமனோட ஃபிசிக்கல் லுக்கெல்லாம் ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ டாலு ஸ்லிம்மு அப்படிலாம் இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பர்ஃபெக்ட் பாடியை நம்மளே கிரியேட் பண்ணிக்க முடியும். மனுஷங்க வந்து ஹாஃப் ரோபோட்டாகவும் ஹாஃப் மனுஷனாகவும் இருப்பாங்க. இது வந்து சைக்கோ பார்ட் வந்து நம்மளை வந்து ஃபுல்லாகவே டாமினேட் பண்ணும். அதுதான் ஒரு கிங்கு மாதிரி இருக்கும். நம்மளோட கண் இருக்குல்ல, அதாவது நைட் விஷன்லாம் வந்து தானாகவே அப்கிரேட் ஆகிருக்கும். நம்ம பாடியில் வந்து ஆட்டோமேட்டிக்காக மைக்ரோ சிப்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. இப்போ எப்படின்னா நம்மளுக்கு உடம்பு சரியில்லைனாலும் நம்மளே அது தானாகவே குணப்படுத்திக்கும் நம்மளை. இப்போ போய் டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு மெடிசன் சாப்பிடணும் அப்படின்லாம் ஒன்றும் அவசியமே கிடையாது. நம்ம பாடிக்கு ஏற்ற மாதிரி தானாகவே ஆட்டோமேட்டிக்காக ஆர்கன்ஸ்லாம் ஒர்க் ஆகிக்கும். ஃப்யூச்சரில் ஹியூமன்ஸுக்கு வந்து எமோஷன் ரொம்ப கம்மியாகிடும். அது எப்படின்னா எமோஷனே இருக்காது. நம்மளோட கோபம், துக்கம், சேட்னஸ் எதுவுமே இருக்காது. இதில் பிக்கஸ்ட் டேஞ்சர் என்னன்னா AI வந்து மனிதரோட மாஸ்டராக மாறி இருக்கும். இப்போ எப்படின்னா அதுதான் நம்மளோட கிங்காவே மாறி இருக்கும். அதுதான் சொல்றது தான் டிசிஷன் மேக்கிங் எல்லாமே அது சொல்றது தான் நம்ம கேட்குற மாதிரி மாறி இருக்கும். இது மாதிரிலாம் மாறி இருந்ததுன்னா உங்களோட தாட் என்னன்னு சொல்லுங்க. இது மாதிரி மாறி இருந்ததுன்னா மனிதன் வாழ்றதுக்கே ஒரு பிறந்ததுக்கே ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிருக்கும். இதில் பெரிய விஷயம் என்னன்னா டைம் ட்ராவல் வந்து கன்ஃபார்மாக 100% வந்து டைம் ட்ராவல் பண்ணுவோன்னு சொல்கிறாங்க சயின்டிஸ்ட்டு. இது உண்மையாகவே நடக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஏலியன்ஸோட கான்டாக்ட் வந்து அஃபிஷியலாக மாறி இருக்கும். இப்போ ஏலியன் வந்து நம்ம ஊரில் வந்து ஃப்ரெண்டோட விளாண்டுட்டு இருக்க மாதிரி நம்ம ஹியூமன்ஸும் ஏலியன்ஸும் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை ஆகாமல் கூட போயிருக்கலாம். இது எப்படி வேணாலும் மாறி இருக்கும். ஆனால் ஏலியன்ஸ் வந்துருன்னு கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. விஷயம் பார்த்தோன்னா உங்கள் மைண்டுக்குள்ளே என்னென்னமோ ஓடும். இப்போ எப்படின்னா ஏஐ ரோபோட்ஸ், சைக்கோபார் ரோபோட்ஸ்ன்னு சொன்னோன்னே உங்களுக்கு என்னென்னமோ தோணும். அது மாதிரிலாம் கிடையாது. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? 1000 வருஷம் நம்ம பின்னாடி போய் ராஜராஜ சோழன்ட்ட iPhone 15 கொண்டு போய் கொடுத்தோம்னா அது எப்படி புரிஞ்சுக்க முடியாம இருக்காங்களோ அது மாதிரி தான் நம்மளும் இப்போ இருக்கோம். இப்போ நம்ம போக போக அங்கே எவால்வ் ஆகிடும், அது மாரி தான் மாறும். இது மாதிரியான புது புது கண்டென்ட் வேணும்னா இந்த சேனலை லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் உங்கள் கோபி, இது Gopi view point. Until then, bye.